அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். முதல் நாள் நான் ஒன்று போட்டிருந்தேன். அதாவது இயர் எண்டு அப்போ போட்டிருந்தேன் எல்லோ கலரில். அதாவது நாளைக்கு நியூ இயர்னால் அன்றைக்கி முன்னாடி நாள் போட்டிருந்தேன். அது எல்லோ கலரில் போட்டிருந்தேன். அதுக்கு கலர்லாம் நான் சொல்லலை. அது வந்து பிரபஞ்சமாக எனக்கு சொல்லுச்சு அப்படின்னு சொன்னேன். அது வந்து 369 369 369 சொல்லிக்கிட்டே எழுதிட்டு நீங்கள் வேண்டுதலாக 9 முறை வாயில் உங்கள் வேண்டுதல், முக்கிய வேண்டுதல் எதுனா 9 முறை சொல்லணும். அதை ஒரு 25 டேஸ்க்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு மறுநாளே, அதுக்கு செகண்டு அன்றைக்கி ஜனவரி 2 அன்றைக்கி என்ன சொல்லியிருந்தேன்னா, அதுவும் பிரபஞ்சமாக தான் சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலரில் பட்டையாக நல்லா க்ரீன் கலரில் 369 சொல்லிக்கிட்டே 369 369 369 போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஸ்கெட்ச் பெண்ணை வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் கலர்ஸ் எதனா வந்து பிரபஞ்சம் எனக்கு உணர்த்துச்சானா அதை நான் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அது வந்து நீங்கள் 9 முறை எழுதணும். ஆனால் அது வந்து வேண்டுதலாக எழுத வேணாம், நடந்து முடிஞ்ச மாதிரி எழுதுங்க 9 முறை. அது கீழவே அந்த 369 369 க்ரீனில் போட்டதுக்கு கீழவே வந்து நீங்கள் 9 முறை நீங்கள் ஒரு லாங் ஒரு அன்ரூல்டு நோட்டு ஒன்று வாங்கி வச்சுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் நடந்து முடிஞ்ச மாதிரி அந்த க்ரீன் கலர் கான்செப்டில் நடந்து முடிஞ்ச மாதிரி எனக்கு நான் பெரிய இத்தனை கிரவுண்டில் வீடு வாங்கி விட்டேன், எனக்கு இந்த கம்பெனியில் வேலை கிடைத்து விட்டது, எனக்கு உயர் பதவி கிடைத்து விட்டது அப்படின்னு உங்களுக்கு எது வேணுமோ அது நடந்து முடிஞ்ச மாதிரி 9 முறை எழுதி முடிக்க சொன்னது. அது பிரபஞ்சமாக தான் சொல்லிச்சு அது ரெண்டுமே அப்படின்னு சொன்னேன். ஆனால் இது வந்து சஷ்டி ஞாயிற்றுக்கிழமை வருது. சஷ்டி ஒருவேளை சனிக்கிழமை ஈவினிங்கே தொடங்கினா கூட இதில் சஷ்டி திதி இருக்கிற சமயத்தில் பண்ணுறது, அதுவும் வளர்பிறை சஷ்டியில் அடுத்த மாதம் கூட ஒவ்வொரு வளர்பிறை சஷ்டியிலையும் தொடர்ந்து ஒரு 6 மாதம் பண்ணிவிடுங்க. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு வளர்பிறை சஷ்டி அன்றைக்கி நான் ஞாபகப்படுத்துகிறேன் முன்னாடி இதே தான். இதை வந்து நீங்கள் பண்ணுங்கள். இதை நீங்கள் செஞ்சு முடித்து ஒரு இதை நீங்கள் அதுலேருந்து ஒரு 6 நாளில் நீங்கள் ஒரு 3 வேண்டுதல் சொல்கிறேன். இதில் 3 வேண்டுதலாக தான் கேட்க சொல்கிறேன். எழுதி நடந்து முடிஞ்ச மாதிரி இல்லை, ஏன்னா இது கடவுளோடு சம்மந்தப்பட்டு சஷ்டியோடு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால வேண்டுதலாகவே கேளுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அதனால் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு சரவண பவன்றதும் வரணும், நடுவில் ஓமும் வரணும், அந்த 369 கான்செப்டும் வரணும். அப்படின்றதுனால தான் நான் இந்த ஸ்டார்க்குள்ளே ஸ்டார் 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 இது கொண்டு வந்தது. இல்லைன்னா என்னன்னா வெறும் ஸ்டாரை போட்டு அதுக்குள்ளே 369 அது வேறு எப்பாவது நம்ம வந்து ஒரு கிருத்திகை அன்னைக்கோ வேறு எப்போனா வச்சுக்கலாம். ஆனால் இது வந்து 369ம் வரணும், ஓம் சரவணபவும் வரணுன்றதுனால தான் ஒரு பெரிய ஸ்டார் அதை நான் உங்களுக்கு இப்போ வரைஞ்சி காட்டுவேன். அதாவது வந்து இது வந்து நேர்த்தியாக இருக்குது, ஸ்கேல் வச்சு நீங்கள் வரைங்க. நான் வந்து ஒரு கையில் செல்ஃபோனை வச்சுக்கிட்டு அது வந்து சும்மா கடகடான்னு எப்படி பண்ணால் இது கரெக்டாக பண்ண முடியும். சில பேர் புள்ளி வச்சு ஈஸியாக போட்டுருவாங்க. அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், பெரிய முக்கோணம் போட்டு அதுக்கப்புறம் இன்னொரு முக்கோணத்தை தலைக்கீழாக போகிறது போட்டு அப்புறம் ஒரு ஒரு முக்கோணமாக எப்படி நம்ம போடணும். அதை விட முக்கியம் அந்த 369 கிளாக் வைஸில் போட்டுக்கிட்டே போகணும். ஒரு ஒரு முக்கோணத்துக்கும் கிளாக் வைஸில் போடணும், மொத்தமாகவும் கிளாக் வைஸில் போட்டுன்னு போகணும். அதை தான் நான் உங்களுக்கு எழுதி வரைஞ்சே காட்டிருக்கேன். அதை முடிச்சுட்டு 3 வேண்டுதல், அது கீழவே பேப்பரில் கொஞ்சம் இடம் இருக்கும். 6 பேஜுக்கு இதே மாதிரி முக்கோணம் போட்டு கொஞ்சம் லாங் நோட்டு ஒயிட் நோட்டாக இருக்கணும். கொஞ்சம் ஸ்கெட்சும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இதுக்கு க்ரீனுன்றதில் ஒரு க்ரீன் போட்டால் பெஸ்ட்டாக இருக்கும். க்ரீனு ஒரு கலர் போட்டு இன்னொரு கலரில் அந்த 369 ஒரே மாதிரி இருக்கணும். 369கெல்லாம் ஒரு கலர், இந்த ஓம் சரவணபவ அந்த ஸ்டாருக்கெல்லாம் ஒரு கலர் அப்படின்னு சூஸ் பண்ணிக்கங்க. கொஞ்சம் பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி, அது ஒயிட் பேப்பராக இருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி எது பளிச்சுன்னு தெரியுதோ அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் 369 எல்லாம் ஒன்று ஒன்று ஒரு கலரில் பண்ணக்கூடாது. 369 369லாம் ஒரே கலர், இந்த ஸ்டாரு ஓம் சரவணபவெல்லாம் ஒரு கலர், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை ஒரு அந்த லெட்டர்ஸ் சரவணபவ மட்டும் கொஞ்சம் வேறு கலர் அப்படியும் பண்ணலாம். ஆனால் அந்த 369 எல்லாம் ஒரே கலராக இருக்கணும், அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நான் எப்படின்னு போட்டு காமிச்சிடறேன், எப்படி வேண்டுதலை எழுதணுன்ட்டு சொல்கிறேன். இது சஷ்டி அன்னைக்கு மட்டும், அந்த சஷ்டி எப்போ தொடங்கி முடியுதுன்றது கேலண்டரில் பார்த்துக்கிட்டு, அதை நான் பார்க்கல, நீங்கள் பாருங்கள். அந்த டைமிங் கரெக்டாக வந்து தொடங்கி அது முடிக்கிறதுக்குள்ளே அது நைட் டைமாக இதுவாக முக்கியம் இல்லை. இதில் எதுவுமே இது நான் பண்ண சொல்கிற எல்லா விஷயங்களுமே வந்து உன்னதமான நேரங்கள்ன்றது பிரம்ம முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம் சொல்கிற உச்சி 12 முன்னாடி 5 நிமிஷம் பின்னாடி 5 நிமிஷம், ஈவினிங் வந்து ஒரு 6லேருந்து 7, இதுங்கெல்லாம் உன்னதமான நேரங்கள் தான். ஆனால் இது நான் நைட் அந்த திதி வச்சு வர்றதுனால இது அந்த சஷ்டி திதி இருக்கிற சமயத்தில் நைட்டு 9:10 இருந்தால் கூட அதை இதை பண்ணலாம். இது ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ நான் சொல்லிட்டு வர இந்த சீரீஸ் 369 சீரீஸ் எதுவுமே ரொம்ப டைம் எடுக்காது, எல்லாமே 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் முடியக்கூடியது தான். இது வந்து டெய்லி எழுதுவானா, ஏன்னா டெய்லி நீங்கள் ஏற்கனவே தொடங்கியிருப்பீங்க. அந்த க்ரீனில் வந்து எழுத சொன்னது அது ஒரு 25 நாளைக்கு சொல்லியிருக்கேன், அதை 2 மெத்தட் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் நீங்கள் டெய்லி எழுதிருவீங்க. இதில் ஒரு சஷ்டி அன்றைக்கி மட்டும்தான். இதே மாதிரி அடுத்த வளர்பிறை சஷ்டிக்கு இதே பண்ணால் போதும். இது வந்து ஒரு நீங்கள் இது கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது நீங்கள் பண்ணி முடித்த 6 நாளைக்குள்ளே நீங்கள் என்ன 3 3 வேண்டுதல் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு பேஜ்லேயுமே சேம் 3 3 வேண்டுதல் சொல்லியிருக்கேன். அந்த 3 வேண்டுதல் சம்மந்தமாக இந்த நீங்கள் இதை வரைஞ்சி முடிச்சு நான் சொன்ன மாதிரி இதை போட்டு முடித்து ஒரு 6 நாளைக்குள்ளே அதுக்கு சம்மந்தமாக ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் உங்களுக்கு வரும், காதில் விழும், தெரிய வரும், இல்லை ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறேன். இது நீங்கள் நல்லா பெருசாகவே போட்டுக்கலாம். ஏன்னா அது பெருசாக போட்டால் தான் அந்த சுற்றி இருக்கிற ஸ்டார் போடணும். ஏன்னா இதுக்கு உள்ளே நீங்கள் வேண்டுதல் எழுத போகிறதில்ல. 6 பேஜ் ஒயிட் பேப்பர், இந்த மாதிரி லாங் நோட்டு நல்லா ஒயிட் கலர் பேப்பர் இருக்க மாதிரி ஒரு ஸ்கெட்ச் பெண்ணை வாங்கிட்டிங்கன்னா எழுதலாம். இதில் நான் கலர் இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தரல. இந்த 6 இதுவுமே போட்டுட்டு அதில் 369 எப்படி அந்தந்த இதுலேயே கிளாக் வைஸ்லேயே சுற்றி வர மாதிரி இருக்கணும். அந்த நம்பர் முக்கியம். இதில் கலருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. நீங்கள் நல்லா தெரிகிற மாதிரி ஒரு கலர் எடுத்துக்கிட்டால் 2 கலர், அதாவது ஸ்டார் போடுறதுக்கு ஒரு கலரும் 369 எழுதுறதுக்கு ஒரு கலர் யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும். இந்த இடத்துல இவ்வளோ இருந்தால் போதும். இவ்வளோ இருந்தால் உங்களுக்கு வேண்டுதல் எழுதுறதுக்கு போதும். ஏன்னா நீங்கள் இதை 6 பேஜுக்கு போட போகிறீங்க. 6 பேஜுக்கு போட்டு 6 பேஜ்லேயும் ஒரே மாதிரி வேண்டுதல் எழுத போகிறீங்க. இந்த முக்கம் இது எப்படி போடணுன்னா, இது ஸ்டார் புள்ளி வச்சு கூட இதில் வருது கோலம். பட் நான் இது வந்து எப்படி போட சொல்கிறேன்னா, பெருசாக ஒரு ஸ்டார் போட்டுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வேண்டுதல் எழுதுறதுக்கு இவ்வளோ இடம் போதும். அதனால் ஒரு பெரிய முக்கோணம், ஒரு பெரிய, நான் ஒரு கையில் செல் வச்சுட்டு போடுறேன், அதனால் இதுவாக இருக்குது. நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட கரெக்டாக நேராக போடுங்க. இப்படி பெரிய முக்கோணம் போடணும். ஸ்கேல் வச்சு போடுங்க. நான் இதில் போட்டிருக்கேன் பாருங்கள் தம்ப்நெயிலில், அந்த மாதிரி போடுங்க ஸ்ட்ரெயிட்டாக. இது வந்து ஸ்கேல் வச்சு போடுங்க. நான் வந்து செல்லை கையில் பிடிச்சிட்டு போடுறேன், அதனால் பெரிய முக்கோணம் ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் இப்படி பெரிய முக்கோணம் ஸ்கேல் வச்சு போட்டுக்குங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏன்னா நேர்த்தியாக இருந்தால் தான் அதனுடைய வைப்ரேஷனும் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறமா நம்ம அந்த இது எப்படி வரணும்னா, இந்த இது இருக்குது இல்லைங்களா, இதில் இப்படி போடணும். இந்த ஒரு கோடு மாதிரி இப்படி வரணும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த ஷார்ப் சைடு உள்பக்கமாக இருக்கணும். இந்த உள்பக்கம் நோக்கி ஷார்ப் வரணும். அப்படி போட்டுக்கிட்டே முதல்ல பெருசு போட்டுட்டு பெரிய முக்கோணம் போட்டுட்டு ஸ்டார் அருங்கோணம் இது போட்டுட்டு ஒரு முக்கோணம் இன்னொரு முக்கோணம், அதுக்கப்புறமா ஒவ்வொரு முக்கோணம் வர இடத்துலையும் மேல் பக்கம் அந்த ஹாரிசன்டல் கோடு வரணும். இந்த இடத்துல ஹாரிசன்டல் கோடு வந்து அந்த கூம்பாக இருக்கிறது உள்பக்கம் போயிடுற மாதிரி வரணும். அப்போ உங்களுக்கு கரெக்டாக இது ஓரளவுக்கு அட்ஜசண்ட்டாக இது கிட்ட வர மாதிரி பார்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த நான் தம்ப்நெயிலில் போட்டிருக்கிற மாதிரி நேர்த்தியாக இருக்கும். அது நான் ஃபோட்டோஷாப்பில் வச்சு பண்ணதுனால அது கரெக்டாக நான் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து உங்களுக்கு அது கன்ஃபியூஸாக இருக்கும்ல, இது எப்படி போடுறதுன்னு. புள்ளி கோலம் போடுறவங்க போட்டுருவாங்க, மற்றபடி இது எப்படி போடுறதுன்னு ஒரு சிக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் ஏன்னா இது வெறும் சாதாரண ஸ்டார் போட்டு கூட நான் அது உள்ள 369 369 எழுத சொல்லியிருக்கலாம். ஆனால் எனக்கு ஓம் சரவணபவமும் கொண்டு வரணும் சஷ்டி சமயத்தில். அதனால் ஓம் சரவணபவமும் இருக்கணும், 369ம் இருக்கணும். அதில் 369 கான்செப்ட்ன்றதே ஒவ்வொரு ஒரு முக்கோணம் போட்டு சொல்லியிருக்கேன் பாருங்கள் நான் ஒரு வேறு ஒரு வீடியோவில். அதில் எல்லாமே அந்த கிளாக் வைஸ் தான் வரணும். 369 369 சொல்லிட்டு அது அப்படியே கிளாக் வைஸ்லேயே சுற்றி வரணும். அந்த கான்செப்ட் படி போட்டால் அதுக்கு ஒரு பயங்கர பவர். அதுக்கு தான் இதை நான் போட்டு காட்டுறேன். முக்கோணம் இது ஃபுல்லாக போடுறது கரெக்டாக எப்படியானா போட்டு முடிச்சிடலாம். ஆனால் அந்த 369 எழுதும்போது தான் எந்த மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதுலேயும் நம்மளுக்கு இந்த மேலே இருக்கிற அந்த கூம்பாக இருக்கிற இடத்த ஒட்டி தான் இந்த ஹாரிசன்டல் வரணும். இந்த ஷார்ப் சைடு உள்நோக்கி வரணும். அதே மாதிரி இந்த இடத்துக்கு இந்த ஷார்ப் சைடினுடைய ஒட்டி அந்த ஹாரிசன்டல் லைன் வரணும், உள்நோக்கி ஷார்ப் சைடு வரணும். இந்த இடத்துல அந்த ஹாரிசன்டல் லைன் வரணும், உள்நோக்கி ஷார்ப் சைடு வரணும். போட்டுட்டு இப்படி போட்டுட்டு இதில் இந்த ஓம் இந்த சரவணபவ ச ர வ ந ப வ எல்லாமே நீங்கள் நேர்த்தியாக பண்ணுங்கள். நான் தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன், அந்த மாதிரி பண்ணுங்கள். அப்புறம் இது கலர் நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிங்க. ஒரு கான்ட்ராஸ்ட்டாக ஒரு கலர் இருந்தால் பெட்டராக இருக்கும். இதுக்கு 369 எழுதலாம். இந்த 369 தான் இப்போ எழுது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். 3 இங்கேருந்து தான் ஆரம்பிக்கணும். முன்னையே நான் சொல்லியிருக்கேன், ஒரு முக்கோணம் மட்டும் இப்படி போடுறது, 3 முக்கோணம் போட்டு ஒவ்வொரு இதுலேயுமே இங்கே தான் 3 வரணும், இங்கே தான் 6 வரணும், இங்கே தான் 9 வரணும். அது என்னதுன்னா இப்படி கிளாக் வைஸ் அந்த மாதிரி தான் இதில் நம்ம போட்டிருக்கிற ஒவ்வொரு முக்கோணத்துக்கும் அப்படி தான் வரப்போகுது. எப்படின்னா 3 6 9. அதுக்கப்புறமா நோட்டு திருப்பிக்கணும் கொஞ்சம், அதே மாதிரி தான் போகணும் உங்களுக்கு. இந்த மாதிரி போடணும். இங்கே 3 6. இந்த இடம் இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒவ்வொரு ஷார்ப் வருது அங்கே போடக்கூடாது. இதை ஒரு முக்கோணம் மட்டும் உங்கள் மைண்டில் இருக்கணும். இந்த முக்கோணத்தில் தான் நம்ம போட போகிறோம். இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள், இதுதான் 3 6 9 தான். அதுதான் இங்கே வந்து இங்கே போட்டுறக்கூடாது. இங்கே போடணும், இங்கே போடணும், இங்கே போடணும். அந்த முக்கோணம் தான் உங்கள் மைண்டில் இருக்கணும். ஏன்னா இங்கே ஒன்று ஒன்று இடத்துலையுமே ஒரு ஸ்டார் வருது இல்லை, இதை இங்கே போட்டுறக்கூடாது. இங்கே ஒன்று போடணும், இங்கே ஒன்று போடணும். இந்த முக்கோணமே உங்கள் மைண்டில் இருக்கணும். 3 6 9. மறுபடியும் அந்த கிளாக் வைஸ்லேயே வர மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. 3 6 9 3 6 9. மறுபடியும் இங்கே 3 6 9. இப்போ நம்ம இப்படி பார்த்தோம்னா தலைக்கீழாக தெரியும், 6 மாதிரி தான் இருக்கும். ஆனால் சுற்றி தான் இப்படி தான் போட்டுன்னு வரணும் அதை. 3 6 9. மறுபடியும் இந்த இடத்துல 3 6 9 இப்படி தான் இருக்கணும். இப்படி நம்ம நேராக வச்சோம்னா மேலே இருக்கிறது வந்து இதுவாக தெரியும் உங்களுக்கு. இங்கே இருக்க இந்த இங்கே பார்த்தோம்னா மேலே நம்ம போட்டு வச்சுருக்கிறது வந்து தலைக்கீழாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே இப்படி வந்து கொஞ்சம் கிளாக் வைஸில் போகும் பாருங்கள் உங்களுக்கு. இப்படி வந்து தான் வரும். உங்களுக்கு தம்ப்நெயிலில் பார்த்தீங்கன்னா தெரியும். மேலே இருக்கிறது 6ன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம சுற்றி வந்து இப்படி வச்சா 3 6 9 தெரியுது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்ம சுற்றி போட்டுன்னு வரணும். இது போட்டுட்டு இந்த இடத்துல உங்கள் வேண்டுதலை எழுதுங்க. ஒரே முறை ஒரு பேஜுக்கு, ஏன்னா 6 முறை எழுத போகிறீங்க. இதே மாதிரி நீங்கள் 6 பேஜுக்கு போட போகிறீங்க. இதே மாதிரி 6 பேஜ்லேயும் போட்டுட்டு இந்த இடத்துல உங்கள் வேண்டுதல் எழுதலாம். இதில் இந்த வேண்டுதலை நீங்கள் வேணால் ஒரு 3 வேண்டுதல் கூட எழுதிக்கலாம். ஆனால் முதல்லையே செட் பண்ணிக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும் எல்லா பேஜிலும். ஒரு வேலை விஷயம் வேண்டுறீங்க, எனக்கு இந்த ஒரு பர்டிகுலர் கம்பெனியில் வேலை கிடைக்கணும், எனக்கு இந்த மாதத்துக்குள்ளே ஒரு நிலம் வாங்கிடணும், இல்லைன்னா வீடு வாங்கிடணும், இந்த மாதமே எனக்கு இது வந்து அந்த குழந்தை கன்சீவ் ஆகிறதோ இல்லை வேறு ஏதாவது ஒரு முக்கியமான 3 விஷயங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்துடணும் அப்படின்ற விஷயத்த ஒரே மாதிரி எழுதிக்கணும் உங்களுக்கு. இந்த பர்டிகுலர் கம்பெனி பேர் சொல்லி இந்த கம்பெனியில் உடனே இதுக்கு வேண்டுதல் மாதிரி தான் எழுதணும். இது சஷ்டிக்கு நம்ம பண்ணுறோம். இப்போ நான் நேற்று சொல்லியிருந்தது அது வந்து ஒரு பிரபஞ்ச கான்செப்டில் வரதுனால அந்த எழுதுறது அந்த க்ரீன் வந்து சொல்கிறது. முதல் நாள் சொல்லியிருந்த எல்லோ கலரில் அது வந்து வாயில் சொல்கிறது வேண்டுதல் மாதிரி. ரெண்டாவது நாள் க்ரீன் போட்டு சொல்ல சொன்னேன், அதில் வந்து எழுதணும், ஆனால் முடிஞ்ச மாதிரி எனக்கு வேலை கிடைத்து விட்டது, எனக்கு நல்லபடி வீடு வாங்கி விட்டேன் அப்படின்னு எழுத சொன்னது. ஆனால் இதில் எப்படின்னா இது சஷ்டி முருகர், இதில் கொஞ்சோண்டு அந்த இதுவும் இருக்கணும், அஃபர்மேஷன் அதுவும் விஷயம்னு இருக்கணும், லா ஆஃப் அட்ராக்ஷனும் இருக்கணும். ஆனால் ஒரு வேண்டுதல், அது ஒரு சஷ்டி முருகர் அந்த இடத்துல வந்து கடவுளையும் நம்ம இந்த பிரபஞ்ச விஷயங்களையும் ஜாயின் பண்ணுறோன்றதுனால அதை வேண்டுதலாகவே எழுதுங்க அப்படின்னு சொல்கிறேன் நான். அந்த ஒரு பர்டிகுலர் கம்பெனி பேர் போட்டு அங்கே வேலை கிடைக்கணுன்னோ, இல்லை உடனே கிடைக்கணுன்னோ, இல்லை இந்த மாதத்துக்குள்ளே கிடைக்கணுன்னோ இங்கே எழுதிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதையே தான் 6 பேஜுக்கு எழுதணும். அதே மாதிரி ரெண்டாவது வந்து இந்த மாதம் குழந்தை இந்த மாதம் குழந்தை உருவாக வேண்டும்னோ, அல்லது நீங்கள் டேட் சொல்லிகிட்ருக்காங்க, கடவுள் இது டாக்டர் யாருன்னா வந்து சொல்லிகிட்ருக்காங்க இந்த டேட்டில் தான் பிறக்கும்னு சொல்லிட்டுருக்காங்கன்னா நல்லபடி பிறந்தணுன்னோ, இல்லை குழந்தை உருவாகணும்னு சொல்லிட்டோ ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் எழுதுறீங்க. அப்புறம் இல்லை மூணாவது வந்து ஏதாவது ஒரு வீடு வாங்குகிற விஷயமோ ஏதோ ஒரு விஷயம், இந்த மூணுமே, அது குழந்தை கல்யாணம்ன்றது கூட இல்லை, வேறு ஒரு பிஸ்னஸாக கூட இருக்கட்டும், இல்லை கடன் தீர விஷயமாக இருக்கட்டும். கடன் தீர விஷயத்துக்கு மட்டும் எப்போவுமே கடன் தீரணும்னு எழுத வேணாம். எனக்கு இவ்வளவு பணம் வேணும்னு மட்டும் கூட எழுதுங்க. அதை கடன் எவ்வளோ தீரணும்னு எப்போவுமே கடன்ற வார்த்தையை எழுதக்கூடாது. நான் இவ்வளவு பணம் எனக்கு வேண்டும், இவ்வளவு பணத்தை நான் அவர்களுக்கு தந்துவிட வேண்டும் அப்படின்ட்டு தான் எழுதணுமே தவிர கடன் தீர வேண்டும்னு எழுதக்கூடாது. அந்த மாதிரி முதல்லையே பாசிட்டிவாக என்னென்ன உங்களுக்கு மிக முக்கியமான வேண்டுதல் 3 செட் பண்ணிக்கணும் முதல்ல. அப்புறம் இங்கே என்ன போட்டிங்களோ அதையே தான் இன்னொரு 5 பேஜுக்கு போடுவீங்கள்ல, இது மாதிரி இதே மாதிரி இன்னும் 5 பேஜுக்கு நீங்கள் போடுவீங்க. அந்த 5 பேஜ்லேயும் இதே 3 வேண்டுதல், இதே இப்போ நீங்கள் செட் பண்ண இதே 3 வேண்டுதலை அப்படியே தான் எழுதணும். நீங்கள் வேணால் ஒரு பேப்பரில் கூட அந்த 3 வேண்டுதலை எப்படி எழுதினீங்கன்றத இன்னொரு பேப்பரில் இப்படி எழுதி வச்சுக்கிட்டு, மேலே ஒரு பேப்பரில் ஒரு துண்டு சீட்டில் எழுதி வச்சுக்கிட்டு இங்கே எப்படி எழுதுனீங்களோ அதே மாதிரி சொல்லிக்கிட்டே 6 பேஜுக்குமே எழுதணும். இதில் எப்பவுமே நான் ஒரு வேண்டுதல் மட்டும் 9 முறைன்னு சொல்கிற மாதிரி இதில் 3 வேண்டுதல் சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த 3 வேண்டுதலுமே ஒரே பேட்டர்னில் எழுதணும். அதில் நெகட்டிவாக வரக்கூடாது. கடன் தீர வேண்டும், பிரச்சனைகள் தீர வேண்டும், மன கஷ்டம் போகணும், அந்த வார்த்தைங்க வரக்கூடாது. உங்களுக்கு வேணுன்ற விஷயம் அதில் வரணும். ஆனால் நீங்கள் எழுதும்போது நேர்மறையாக தான் கேட்கணும். பணம் நீங்கள் யாருக்குன்னா கொடுக்கணும், கடன் தீரணுன்னா கூட இவ்வளவு பணம் இந்த நபருக்கு நான் இந்த மாதத்துக்குள் தந்துவிட வேண்டும் அப்படி தான் எழுதணும். அதே மாதிரி இந்த ஒரு கம்பெனியில் எனக்கு உயர் பதவி கிடைக்க வேண்டும் அப்படின்னு இது வந்து நான் வேண்டுதலாக தான் சொல்லியிருக்கேன். இது வந்து செஞ்சு முடிச்ச மாதிரி பண்ணது. நேற்று நான் சொன்னது அந்த க்ரீன் கலரில் போட்டுட்டு நடந்து முடிஞ்ச மாதிரி 9 முறை எழுத சொன்னது, அது நேற்று சொன்னது. இதெல்லாம் ஒரே பிளேலிஸ்ட்டில் தான் வருது. அதனால் ஒன்று ஒன்றும் வித்தியாசம். ஏன்னா அது வந்து டெய்லியே பண்ண சொல்லியிருக்கேன் நான். அது வந்து டெய்லியே ஒரு 25 நாளைக்கு பண்ண சொல்லியிருக்கேன். அந்த நேற்று போட்டதும் அதுக்கு முன்னாடி நாள் போட்டதும் அப்படியே தம்ப்நெயிலில் பெருசாக எல்லோ கலர்லையும் க்ரீன் கலரில் இருக்கும் 369, அது வேறு. ஆனால் இது சஷ்டி அன்றைக்கி மட்டும், வளர்பிறை சஷ்டி அன்றைக்கி மட்டும் இதை வச்சுக்கோங்க. தொடர்ந்தே ஒரு 6 மாதம் வளர்பிறை சஷ்டி அன்றைக்கி மட்டும் இதை பண்ணுங்க போதும். அதுக்கப்புறமா நம்ம இந்த கடவுளோடு கனெக்ட் பண்ணுற விஷயங்களில் வேறு எந்த கடவுள் கூட நம்ம இந்த 369 எந்த சித்தர் கூட ஜாயின் பண்ணி பண்ணலான்றத அப்கமிங்கில் அது பண்ணுறேன். இப்போதைக்கு வளர்பிறை சஷ்டி இப்போ ஞாயிற்றுக்கிழமை வருது. வளர்பிறை சஷ்டியில் எந்த நேரம்னா உங்களுக்கு எது ஃப்ரீயான நேரமோ எப்போ வேணால் பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றீங்களா இல்லை பீரியட்ஸ் இருக்குதா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பீரியட்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, நான்வெஜ் சாப்பிட்டுருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் குளிச்சுட்ட பின்னாடி எழுத பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு மைண்டு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். இதில் டைமிங் வந்து கொஞ்சம் பார்க்கலாம். டைமிங் பிரம்ம முகூர்த்தம் 4:30லேருந்து 6க்குள்ளேயோ, இல்லை உச்சி 11:55லேருந்து 12:05க்குள்ளாக, இல்லைன்னா 12:06க்குள்ளாக எழுதுறதோ, 12:10க்குள்ளே, 11:45 மேலே 50லேருந்து ஒரு மொத்தமே ஒரு 15 நிமிஷம் தான் இருக்கணும் உங்களுக்கு. ஒரு 11:55லேருந்து ஒரு 12:10 வரைக்கும் அதுக்குள்ளேயே நீங்கள் முடிஞ்சால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் 6லேருந்து 7க்குள்ளே அப்படி பண்ணலாம். இல்லை அதெல்லாம் எனக்கு அந்த டைம் எதுவுமே எனக்கு ஒர்க் டைம் அப்படின்னா நீங்கள் வேறு எந்த டைம் வேணால் கூட எழுதிக்கலாம். வேறு எந்த டைம் வேணால் கூட நீங்கள் அதை உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்குதோ நைட்டு மிட் நைட்டு கூட உட்காந்து எழுதலாம். ஆனால் அந்த சஷ்டி இருக்கிற நேரத்தில், ஏன்னா இது நம்ம சஷ்டிக்கு சொல்கிறோம், அதனால் அந்த சஷ்டி இருக்கிற நேரத்தில் இதை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். வேண்டுதல் நீங்கள் எழுதுங்க. இது வந்து நம்மளுக்கு என்ன, இது வந்து எப்போ உங்களுக்கு வந்து அதனுடைய இது தெரியும்னா, இதை நீங்கள் எழுதுனீங்கன்னா ஏதோ ஒரு பாசிட்டிவாக நீங்கள் எழுதின விஷயத்தை பற்றி ஒரு ஹாப்பினஸ் விஷயம் மாதிரி ஒன்று உங்களுக்கு ஒரு 6 நாளைக்குள்ளே நீங்கள் எழுதுனதுக்கான சிக்னல் மாதிரியோ, இல்லை அதுக்கான நம்ம எழுதுனதுனால்தான் இது மாதிரி நம்ம கேள்விப்படுறோன்றது மாதிரி ஒரு இந்த நீங்கள் எழுதி முடித்த ஒரு 6 நாளைக்குள்ளே ஏதாவது ஒன்று பாசிட்டிவாக நீங்கள் வந்து ஒரு விஷயம் உங்கள் காதில் வந்து விழும். அதுக்கான ஆரம்ப புள்ளியோ இல்லை ஏதோ ஒரு இது நீங்கள் எழுதின வேண்டுதல் சம்பந்தமாக ஒரு திருப்திகரமான ஏதோ ஒரு விஷயம் வந்து இந்த நீங்கள் போட்ட 6 நாளில் வரும். ஆனால் அது கேலண்டரில் கரெக்டாக சஷ்டி முடிக்கிறதுக்குள்ளே சஷ்டி டைமிங் அதை நான் பார்த்து வச்சுக்காத போயிட்டேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி இருக்குது. சஷ்டி டைம் இருக்கும்பொழுது தான் இதை எழுதணும். அது வந்து நீங்கள் இதுவே முன்னாடி நாளே தொடங்கிடுச்சுன்னு கூட வச்சுக்கோங்களேன். சாட்டர்டே ஈவினிங்கே ஒரு வேளை தொடங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சாட்டர்டே நைட்டு ஒரு 9:10 கூட எழுதலாம். இதில் முக்கியமே அந்த சஷ்டி இருக்கும் பொழுது, அந்த சஷ்டி இருக்கும்போது எழுதுது இதில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.